தோஷத்தை அழித்துவிடும் ரகசியங்கள். நம் ஒவ்வொருவர் வாழ்விலும் ஏதாவது ஒரு பிரச்சனை மற்றும் துன்பங்கள் வந்து கொண்டுதான் உள்ளது. போன ஜென்ம கர்மங்கள் இதற்கு காரணமாக இருந்தாலும் நமக்கு உள்ள பல வகையான தோஷங்களும் இதற்கு முக்கியமான காரணமாகும். நமக்கே தெரியாமல் நம்முடைய தோஷத்தை அழித்துவிடும் ரகசியங்கள் என்ன என்பதை இந்த பதிவில் பார்க்கலாமா? நம்முடைய சில செயல்கள் நமக்கு எவ்வாறு தோஷமாகி நம்முடைய வளர்ச்சியை கெடுக்கிறது என்று நமக்கு தெரியாது. அதுபோல சில நல்ல செயல்கள் நம்முடைய தோஷத்தை விளக்கி நமக்கு நன்மை செய்யும். ஒன்று, படுக்கை அறையில் தலை அருகே நீரை வைத்து உறங்கிவிட்டு அந்த நீரை காலையில் செடிகளுக்கு விட சுக்கிர தோஷம் படிப்படியாக குறையும். இந்த விவரத்தை மாற்றி சொல்லலாம். படுக்கைக்கு நாம் எடுத்து செல்லும் குடிநீர் காலையில் மீதம் இருந்தால் செடிகளுக்கு, குறிப்பாக துளசி அல்லது தொட்டாசினிங்கி செடிகளுக்கு விட்டுவிட வேண்டும். இரண்டு, அடிக்கடி பசுவிற்கு வாழைப்பழம் டோட்கற்கண்டு பொங்கல் கொடுப்பது சந்திரனின் ஆசிகளை நமக்கு கொடுத்து புகழை பெற்றுத் தரும். மூன்று, வசதி இல்லாத குடும்பத்தினருக்கு இமச்சடங்குகள் செய்ய பணம் டோட் பொருள் கொடுத்து உதவி செய்தல் சனியின் ஆசிகளை கொடுத்து ஆயுளை விருத்தி செய்யும். நான்கு, ஆசான் வேதம் படித்தவர் நம் முன்னோர்கள் மற்றும் சாதுக்களை விழுந்து வணங்கிட புண்ணிய யாத்திரைக்கு இல்லாதவருக்கு பொருள் கொடுத்து உதவுவது, குழந்தை பெற்ற ஏழை தம்பதியருக்கு பொருள் கொடுத்து உதவுவது குருவின் ஆசிகளை பெற்றுத் தரும். ஐந்து, சிதிலம் அடைந்த கோவில்களுக்கு நீர்நிலை உண்டாக்குதல், தண்ணீர் தொட்டி, குளம் சரி செய்தல் அல்லது செய்பவருக்கு உதவுதல். தேவதைகளின் ஆசிகளை கொடுத்து நமக்கு வசியமும் கவர்ச்சியும் கொடுத்துவிடும். ஆறு, சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்வதும் பசித்து தவிக்கும் உயிர்களுக்கு உணவு அளிப்பதும் கோவிலுக்கு சொர்ணத்தை தானமாக அல்லது கலசத்திற்கு தருவது. தொழுநோய் குஷ்டம் கண்டவர்களுக்கு வைத்திய செலவு அல்லது அவர்களுக்கு நல்ல உணவு அளிப்பது. சூரியனின் ஆசிகளை கொடுத்து நல்ல ஆரோக்கியம் மற்றும் வம்சவிருத்தி செய்யும்.
நல்ல ஆரோக்கியம் மற்றும் வம்ச விருத்தி செய்யும்.
ஏழு திருமணம் செய்ய ஏழை பெண்களுக்கு பொருள் கொடுத்து உதவுதல்.
ஏழு திருமணம் செய்ய ஏழை பெண்களுக்கு பொருள் கொடுத்து உதவுதல்.
நம் வாழும் மனை, தொழில் செய்யும் மனை, கைகளால் தொட்டு வணங்குதல்.
நாம் வாழும் மனை, தொழில் செய்யும் மனை, கைகளால் தொட்டு வணங்குதல்.
மேலும் பூமிக்கு மரியாதை செய்தல்.
மேலும் பூமிக்கு மரியாதை செய்தல்.
பல உயிர்களை வளர்த்தல்.
பல உயிர்களை வளர்த்தல்.
விலங்கு, பறவைகள் உயிர் பலிகளை நாம் தவிர்த்தல்.
விலங்கு, பறவைகள், உயிர் பலிகளை நாம் தவிர்த்தல்.
இல்லாதவர்களுக்கு மருத்துவ செலவிற்கு பணம் கொடுத்தல்.
இல்லாதவர்களுக்கு மருத்துவ செலவிற்கு பணம் கொடுத்தல்.
செவ்வாயின் ஆசிகளை கொடுத்து அஷ்ட சுகங்களையும் தரும்.
செவ்வாயின் ஆசிகளை கொடுத்து அஷ்ட சுகங்களையும் தரும்.
எட்டு ஏழை குழந்தைகளுக்கு கல்விக்கு பொருள் உதவி செய்தல்.
எட்டு ஏழை குழந்தைகளுக்கு கல்விக்கு பொருள் உதவி செய்தல்.
புதன்கிழமை தோறும் அன்னதானம் செய்தல்.
புதன்கிழமை தோறும் அன்னதானம் செய்தல்.
புதிய உடைகளை தானம் செய்தல்.
புதிய உடைகளை தானம் செய்தல்.
குறிப்பாக குளிர்காலத்தில் செய்வது புதனின் ஆசிகளை நமக்கு கொடுத்து சண்டை, பொறாமையினால் வரும் நோய், திருஷ்டி, நீதிமன்ற சோதனை போன்ற தொல்லைகளை விலக்கி நல்ல தொழில், மென்மையான வாழ்க்கையை கொடுக்கும்.
குறிப்பாக குளிர்காலத்தில் செய்வது. புதனின் ஆசிகளை நமக்கு கொடுத்து சண்டை, பொறாமையினால் வரும் நோய், திருஷ்டி, நீதிமன்ற சோதனை போன்ற தொல்லைகளை விலக்கி நல்ல தொழில், மென்மையான வாழ்க்கையை கொடுக்கும்.
ஒன்பது நாகங்களைக் கண்டதும் அடிக்காமல் இருப்பது.
ஒன்பது நாகங்களை கண்டதும் அடிக்காமல் இருப்பது.
இறந்த நாகத்தின் உடலை கண்டதும் தீயிட்டுக் கொளுத்துவது.
இறந்த நாகத்தின் உடலை கண்டதும் தீயிட்டுக் கொளுத்துவது. குடி கெடுத்தவன், குடிகாரன், குரு துரோகி, பசுவை கொன்றவன் இவர்களிடம் நட்பு கொள்ளாமல் தவிர்ப்பது.
குடிகெடுத்தவன், குடிகாரன், குரு துரோகி, பசுவை கொன்றவன் இவர்களிடம் நட்பு கொள்ளாமல் தவிர்ப்பது. rahu ketu ஆசிகளை கொடுத்து அதிர்ஷ்டம், போகம் மற்றும் சகல பாக்கியத்தை அனுபவிக்கும் ஆசிகளை தரும்.
rahu ketu ஆசிகளை கொடுத்து அதிர்ஷ்டம், போகம் மற்றும் சகல பாக்கியத்தை அனுபவிக்கும் ஆசிகளை தரும்.
இந்த பஞ்ச மகாபாவிகளை அடையாளம் கண்டு கொள்வது சற்று சிரமம்தான்.
இந்த பஞ்ச மகாபாவிகளை அடையாளம் கொள்வது சற்று சிரமம்தான்.
தெரிந்து சேர்வது நமக்கு தரித்திரம்.
தெரிந்து சேர்வது நமக்கு தரித்திரம்.
பத்து பாழடைந்த சிவன் கோவிலில் விளக்கு ஏற்றுவது.
பத்து பாழடைந்த சிவன் கோவிலில் விளக்கு ஏற்றுவது.
பிரதோஷ நாளில் சிவஸ்தலங்களுக்கு முடிந்த வரையிலான அபிஷேகத்திற்கு தேவையிலான பொருட்களை வாங்கிக் கொடுப்பது.
பிரதோஷ நாளில் சிவஸ்தலங்களுக்கு முடிந்த வரையிலான அபிஷேகத்திற்கு தேவையிலான பொருட்களை வாங்கிக் கொடுப்பது.
வெள்ளத்துடன் பச்சரிசி தூளை கலந்து அந்த கோவிலின் சுற்று பிரகாரத்தில் தூவிவிடுவது தேவர்களை சாந்திப்படுத்திவிடும்.
வெள்ளத்துடன் பச்சரிசி தூளை கலந்து அந்த கோவிலின் சுற்று பிரகாரத்தில் தூவி விடுவது தேவர்களை சாந்திப்படுத்திவிடும்.
இவர்கள் நம் முன்னோர்களுக்கு மோட்ச பதவி அளிப்பார்கள்.
இவர்கள் நம் முன்னோர்களுக்கு மோட்ச பதவி அளிப்பார்கள்.
இவைகள் பொதுவானவை.
இவைகள் பொதுவானவை.
ஒரு முறை செய்யும் Pariharam அல்ல.
ஒரு முறை செய்யும் Pariharam அல்ல.
வழக்கமாக செய்ய வேண்டிய கட்டாயம் இல்லை.
வழக்கமாக செய்ய வேண்டிய கட்டாயம் இல்லை.
புரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் பலன் ஒன்றுதான்.
புரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் பலன் ஒன்றுதான்.
மேலும் இது போன்ற தகவல்களை பெற இந்த சேனலை தொடர்ந்து ஆதரிப்பீர்.
மேலும் இது போன்ற தகவல்களை பெற இந்த சேனலை தொடர்ந்து ஆதரிப்பீர்.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.